செய்வதற்கு இரநூறு பச்சரிசியும் நூறு உளுந்துக்கு நூறு உளுந்து வந்து அது கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கிட்டு ரெண்டையும் சேர்த்து ஊற போட்டுட்டு நல்லா மாவாக நைஸாக அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு வெண்ணெய் மாதிரி அடிச்சுக்கிட்டு இப்போ வந்து கெட்டியாக எடுத்துக்கணும். தண்ணி ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மிளகு, கருவேப்பிலை, இஞ்சி, அப்புறம் அந்த கொத்தமல்லி எல்லா இது எல்லாத்தையும் போ பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சுட்டோன்னே சின்ன சின்ன போண்டாவாக கிள்ளி போடுறேன் பாருங்கள். இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்கணும். சின்ன சின்ன போண்டாவாக. ஈவினிங் ஸ்நாக்லாம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேகட்டும், வெந்த பிறகு எடுத்து காட்டுறேன். இப்போ நல்லா பெரட்டி பெரட்டி வறுத்து எடுக்கணும். இல்லாட்டி ஒரு பக்கமே வேகும், ஒரு பக்கம் வேகாது. இது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, எல்லா வகை சட்னியும் நல்லா எடுப்பாக இருக்கும் தொட்டு சாப்பிட்டா. இதை செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கே எடுத்து போடுறேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். திருப்பி அடுத்த பேட்ச் போடுறேன். இந்த சின்ன சின்ன போண்டாவாக நம்ம எடுத்து போட்டால் நல்லா உப்பி வரும். இந்த உளுந்தம்பருப்பும் அரிசி தான் செஞ்சுருக்கு, டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை மிளகு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு செய்யலாம். நமக்கு எது தேவையோ அதை போட்டுட்டு இஞ்சி, பெருங்காயம்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன போண்டாவாக போட்டு எடுத்தால் ஈவினிங் ஸ்நாக்கு சூப்பரான சைட் டிஷ். இது செஞ்சு பாருங்கள். உளுந்து உடம்புக்கு ஹெல்த்துக்கு நல்லது, இடுப்பு பலத்துக்கு நல்லது. அரிசியும் அது சேர்ந்து இருக்கிறனால மிளகு, ஜீரகம், இஞ்சி எல்லாம் சேர்ந்து இருக்கிறனால செமிக்கும். அப்படி ஒன்றும் எண்ணெய் குடிக்காது. இது இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.